அன்புள்ள மாணவர்களே, இந்த காணொலியில் நாம் வந்து சாப்டர் 4 சேர்ப்பியல், அது போன வீடியோவில் நம்ம இந்த சாப்டர் ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி பிரின்சிபல் ஆஃப் கவுண்டிங், அதாவது எண்ணுதல் அல்லது வரிசைப்படுத்துதல், அந்த முறையில் கூட்டல் விதி, பெருக்கல் விதி, இந்த ரெண்டு விதியையும் நான் விளக்கி சொன்னேன். அந்த விதிகளை பயன்படுத்தி ரெண்டு எக்ஸாம்பிள் சம்ஸும் நம்ம போட்டோம். இப்போ அதே பிரின்சிபல் ஆஃப் கவுண்டிங் பேஸ் பண்ணி தான் இன்னும் சில பாடப்புத்தகத்தில் இருக்கிற கணக்குகளை நாம் சால்வ் செஞ்சு காமிக்க போகிறேன். பார்த்துங்க. முதல் கணக்கு வந்து ஒரு உணவு விடுதிக்கு ஒருத்தர் சாப்பிட போகிறாரு. அங்கே வந்து 10 டைப்ஸ், 10 டைப் ஆஃப் இந்தியன் உணவு வகைகளும் ஒரு 7 டைப் சைனீஸ் உணவு வகைகளும் இருக்குது. ஒரு உணவு விடுதியில் அவர் சாப்பிட ஒருத்தர் போகிறாரு. அங்கே இருக்கிறது வந்து இந்தியன் வகைகள், இந்தியன் வகை உணவுகள் வந்து 10, சைனீஸ் வகைகள், சைனீஸ் வகை உணவு வந்து ஒரு 7. அவர் வந்து ஒரு உணவு தான் தேர்ந்தெடுக்க போகிறார். அந்த தேர்ந்தெடுக்கப்படும் உணவு either Indian or Chinese or அல்லது அந்த அவர் ஒரு உணவை தேர்ந்தெடுக்கணும். அவர் சாப்பிட தேர்ந்தெடுக்கக்கூடிய உணவு இந்தியன் உணவாக, இந்தியன் வகை அல்லது சைனீஸ் வகை இருக்க, இந்தியன் வகை அல்லது சைனீஸ் வகையாக இருக்க தேர்ந்தெடுக்கும் வழிகள் எத்தனை வழியில் அவர் தேர்ந்தெடுக்கலாம்னா, இந்தியன் வகையில் ஒரு 10 வகை இருக்குது. அல்லதுன்னு இருந்தாவே நான் என்ன சொல்லியிருக்கேன், ஆர்ன்றது ஆங்கிலத்தில் அல்லதுன்னாவே இருந்தாவே கூட்டல் விதி. ஏன்னா ஒன்று எடுத்தால் ஒன்று எடுக்க முடியாது. இந்தியன் வகையை தேர்ந்தெடுத்துட்டாருன்னா சைனீஸ் தேர்ந்தெடுக்க முடியாது. அப்போ இந்தியன் வகையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு 10 வகை இருக்குது. இல்லை சைனீஸ் தேர்ந்தெடுத்துட்டாருன்னா இந்தியன் தேர்ந்தெடுக்க முடியாது. அப்போ சைனீஸில் ஒரு 7 வகை இருக்குது. அப்போ மொத்தமாக அவர் ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுக்கிறதுக்கு 10 + 7, 10 கூட்டல் 7, 17 வகைகளில் அவர் அந்த உணவுகளை தேர்ந்தெடுக்கலாம். இதுதான் அந்த கணக்கு. இவ்வளோதான். இப்போ அடுத்த இன்னொரு சம்மு நான் எக்ஸாம்பிள் போடுறேன். ஒரு குழந்தைய ஒருத்தர் கூட்டிகிட்டு கடைக்கு போகிறார். அந்த பொம்மை கடையில் பொம்மை கடையில் போயிட்டு அவர் பார்க்குறது வந்து 3 வகை கார் பொம்மைகள், 3 வகை கார் பொம்மைகள். அதாவது மகிழுந்துன்னு உங்கள் புத்தகத்தில் இருக்குது. காருக்கு பேர் வந்து மகிழுந்துன்றாங்க. மகிழுந்து அப்படின்னு சொல்கிறாங்க. அது எத்தனை வகை? 3 வகை. அப்புறம் 2 வகை ட்ரெயின், புகைவண்டி, புகைவண்டி வகை அல்லது ட்ரெயின் சொல்கிறோம். இங்கிலீஷில் ட்ரெயின் சொல்கிறோம். கார் 3 டைப்பு, ட்ரெயின் வகை பொம்மைகள் வந்து 2 டைப்பு. இது வந்து என்ன கடைனா பொம்மை கடை. ஒரு பொம்மை கடையில் 3 வகை கார் வண்டிகள், 2 வகை ட்ரெயின் வண்டிகள் இருக்குது. அவர் ஒரு கார் ஒரு ட்ரெயின் ரெண்டுமே எடுக்க போகிறாங்க. இப்போ ஒரு கார் மற்றும் ஒரு ட்ரெயின் அல்லது புகை. ஒரு கார் மற்றும் நான் சொன்னால் என்னன்னு சொல்லியிருக்கேன், அண்டு அப்படின்ற கன்ஜங்ஷன். ரெண்டுமே இருக்கலாம். அங்கே போகிறது ஒன்று பொம்மை, ரெண்டு வழி, அதாவது இதுவும் வாங்க போகிறாரு, இதுவும் வாங்க போகிறாரு. அந்த ஒரு குழந்தை தான் வாங்க போகிறது, ஒரு குழந்தைக்கு வாங்க போகிறாங்க. ரெண்டில் எது வேணால் ஒன்று கிடையாது, இரண்டும். இப்போ கார் வாங்கினா கார் அல்லதுன்னு கொடுத்துருந்தாங்கன்னா கூட்டல் விதி போயிடும். ஏன்னா கார் வாங்கினா ட்ரெயின் வாங்கலை, ட்ரெயின் வாங்கினா கார் வாங்கலைன்னு மீனிங் ஆகிடும். இங்கே அப்படி கிடையாது. கார் மற்றும் ஒரு கார் மற்றும் ஒரு புகை வண்டி வாங்குறதால இது பெருக்கல் விதி. 3 × 2 6 வழிகளில் மொத்தமாக வர இந்த 2 பொம்மைகளை வாங்க முடியும். ஓகேயா? இது மாதிரி பெருக்கல் விதிக்கு ஒரு சம், இது கூட்டல் விதிக்கான ஒரு கணக்கு. இது போல் இன்னும் சில கணக்குகள் நம்ம போகிறோம், பார்க்கலாம், அடுத்து பார்ப்போம். ஓகே ஓகே, இப்போ நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முந்தைய செகண்ட் சம் ரெண்டாவது கணக்கு போட்டதில் வந்து புகை வண்டின்னு சொல்லியிருக்கேன். உங்கள் புத்தகத்தில் தொடர் வண்டின்னு இருக்குது, அதை பார்த்துங்க. ட்ரெயின் நான் புகை வண்டின்னு டிரான்ஸ்லேட் பண்ணேன், ஆனால் உங்கள் புத்தகத்தில் வந்து தொடர் வண்டின்னு இருக்குது ட்ரெயினுக்காக. ஓகே, அது ஒரு பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. அடுத்தது 1 2 3 4 1 2 3 4 5 இவற்றை இந்த 5 இலக்கங்களை பயன்படுத்தி எத்தனை 3 இலக்க எண்கள் உருவாக்க முடியும்? அதுதான் கணக்கு. இவற்றை 1 2 3 4 5 இவற்றை எண்களை பயன்படுத்தி எண்களை பயன்படுத்தி எத்தனை மூன்று இலக்க எண்கள் உருவாக்க முடியும்? எத்தனை மூன்று இலக்க எண்கள்? ஏன்னா 3 போட்டோன்னா இங்கே வேறு 3 இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் மூன்று இலக்க எண்கள்னு எழுதிக்கிறேன். மூன்று இலக்க எண்கள், எத்தனை மூன்று இலக்க எண்கள் உருவாக்கலாம்? எத்தனை மூன்று இலக்க எண்கள் உருவாக்கலாம்? அதுக்கு ரெண்டு கண்டிஷன் கொடுக்குறாங்க. இலக்கங்கள் திரும்ப வருதல் வருமாறு, இலக்கங்கள் திரும்ப வருதல், இன்னொன்று இலக்கங்கள் திரும்ப வராமல். இலக்கங்கள் மூன்று இலக்கங்கள் நீங்கள் உருவாக்கணும். 1, 2, 3. இந்த மூன்று இலக்கங்கள் உருவாக்கும் போது எத்தனை இந்த 1 2 3 4 என்ற 5 இலக்கங்களை பயன்படுத்தி மூன்று இலக்கங்கள் உருவாக்கணும். அதில் இலக்கங்கள் திரும்பி வரலாம். ஃபர்ஸ்ட் கேஸ் வந்து இலக்கங்கள் திரும்ப வருமாறு அப்படின்னா ஒவ்வொரு இடத்துலையும் அந்த 5 இலக்கமுமே வரும். இங்கேயும் 1லேருந்து 1 2 3 4 5, இங்கே 1 போடலாம், 2 போடலாம், 3 4, எத்தனை அந்த 1 2 3 4 5ல் எது வேணால் போடலாம். ஆனால் இங்கே போகிறதுக்கு 5 வழி. அதாவது இது வந்து ஒன்றாவது ஸ்தானம், இது வந்து 10வது ஸ்தானம், இது 100வது ஸ்தானம். அந்த மதிப்பு ஒன்றின் மதிப்பு 10 இலக்க எண், 1 இலக்க எண், 10 இலக்க எண், 100 இலக்க எண். மூன்றாவது இலக்க எண் வந்து 100வது ஸ்தானம்னு சொல்லுவோம். ஒன்றாவது ஸ்தானம், 10வது ஸ்தானம், 100வது ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறோம் நான். அப்போ பார்க்கும்போது ஒன்றாவது ஸ்தானத்தில் வந்து இந்த 5 இலக்கங்கள்ல எது வேணால் வரலாம். மறுபடியும் 10வது, இது ஒன்றாவது ஸ்தானம், இது 10வது ஸ்தானம். ஸ்தானம்னா நம்ம இடம், 10வது இடம், இது 100வது ஸ்தானம்.
ஒன்றாவது ஸ்தானத்தில் 5ல் எது வேணால் வரலாம். 10வது ஸ்தானத்துலேயும் இந்த 5ல் எது வேணால் வரலாம். ஏன்னா இலக்கங்கள் திரும்பி திரும்பி வரலாம்னு சொல்லிட்டாங்க. இங்கே 100வது ஸ்தானத்தில் 5 எண்கள் எது வேணால் வரலாம். ஏன்னா இங்கே இதுவே ஒரு 3 இலக்க எண் தான். ஃபார் எக்ஸாம்பிள் 5 5 5ன்னு போனீங்கன்னா 555, 333, 444, 111 அப்படின்னு சொல்கிறதால எண்கள் 1 போட்டு 5 5, 2 போட்டு ரெண்டுலேயுமே 4 4. அது மாதிரி இலக்கங்கள் அந்த பர்முடேஷன் காம்பினேஷன் சொல்லுவாங்க. ரெண்டு திரும்பி திரும்பி வரலான்ற போது ஒவ்வொரு இடத்துலையும் 5 5 தடவை இந்த எண்களை யூஸ் பண்ணலாம். அதனால் இதனுடைய மொத்த வழிகள் இந்த மூணையும் அப்படி பிரிக்க வேண்டியது. 5 × 5 × 5 125 இலக்கங்கள் எண்களை நாம் உருவாக்க முடியும். இலக்கங்கள் திரும்பி வருமாறு 125 எண்களை நம்ம உருவாக்கலாம். ரெண்டாவது, இலக்கங்கள் திரும்பி வராமல், திரும்ப திரும்ப வராமல், இலக்கங்கள் திரும்ப வராமல், இலக்கங்கள் திரும்ப வராமல் பார்த்தீங்கன்னா இந்த 100வது ஸ்தானத்தில் 5 எண்களில் எதை வேணால் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். வச்சு 1 ஸ்டார்ட் பண்ணலாம், 2 ஸ்டார்ட் பண்ணலாம், 3 ஸ்டார்ட் பண்ணலாம். 3 இலக்க எண்ணில் இந்த 1லேருந்து 5 வரல எது வேணால் நீங்கள் எடுத்து போட்டு 100வது இலக்கத்தில் ஸ்டார்ட் பண்ணிடலாம். அடுத்து 10வது இலக்கத்துக்கு போகும்போது இங்கே யூஸ் பண்ண எண்ணை இங்கே யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா திரும்ப வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ இங்கே ஏதோ ஒரு 2ன்னு யூஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த 2ஐ விட்டுட்டு மீதி 1 3 4 5ன்ற 4 எண்கள் தான் யூஸ் பண்ண முடியும். இந்த 4 ஏதாவது ஒன்று, இங்கே 2 யூஸ் பண்ணியாச்சு, இங்கே 3 யூஸ் பண்ணியாச்சுன்னா இந்த 2ஐயும் விட்டுடணும். இப்போ அப்போ இந்த 1 2 3ல் ஏதாவது ஒன்று, ஃபார் எக்ஸாம்பிள் 1 வச்சு இது ஒரு 3 இலக்கம் 231. இந்த மாதிரி நீங்கள் முதல்ல ஒரு எண்ணை 5 வழிகளில் எப்படி வேணால் யூஸ் பண்ணலாம். அந்த எண்ணை ஒன்று யூஸ் பண்ணிட்டதால மீதி 4ல் ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும். அதையும் போட்டுட்ட உடனே மீதி 3 எண்கள் தான் இருக்குது. அந்த 3ல் தான் 1 ஒன்றாவது ஸ்தானத்துக்கு நம்ம ஏதாவது ஒன்று யூஸ் பண்ண முடியும். அதனால் இந்த வழிகள் வந்து பார்த்திங்கன்னா 5, இது ஒரு இலக்கம். இது இதை வந்து வழிகள் எண்ணிடாதீங்க. இது 2 யூஸ் பண்ணியிருக்கேன், அதனால் 5 வழியில் 2 யூஸ் பண்ணியிருக்கேன். மீதி இருக்கிற 4 எண்களில் 3 யூஸ் பண்ணியிருக்கேன். 2 3 போயிட்டால் மீதி இருக்கிற 3 எண்களில் 1 யூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னு நாங்கள் மீன் பண்ணுறோம். என்ன மீதி இருக்கிற 3 எண்கள் 1 4 5ல் 5 கூட யூஸ் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு எது வேணால் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இந்த 1 4 5ல் ஏதாவது ஒன்று தான் பண்ண முடியும் நீங்கள் யூனிட் பிளேஸில். அதனால் இதுக்கு வந்து வழி எண்கள் இது ஒரு 235 அப்படின்ற ஒரு 3 இலக்கம். அப்போ 20 × 3 60 எண்களை நாம் திரும்பி வராமல் யூஸ் பண்ணுறதா இருந்தால் 60 எண்கள் யூஸ் பண்ண முடியும், கண்டுபிடிக்க முடியும். நாம் 60 எண்களை கொண்டாட முடியும்.
திரும்பி திரும்பி வர்ற மாதிரி பார்த்தா 165 எண்களையும், திரும்பி வராமல் சூஸ் பண்ணோம்னா 60 3 இலக்க எண்களையும் நம்ம இந்த 5 எண்களை வச்சு எழுத முடியும்னு நம்ம இந்த கணக்கை முடிக்கிறோம். ஓகே, இது ரெண்டையும் வச்சு நீங்கள் திரும்பி புரிஞ்சுக்கணும். திரும்பி வராதுன்னா என்ன, திரும்பி வராததுன்னா என்னன்ற ஐடியாவை நான் சொல்லியிருக்கேன். தெளிவாக பார்த்துங்க. அடுத்த சமயத்தை பார்ப்போம். ஓகே, இங்கே பாருங்கள், இந்த கணக்கில் பாருங்கள், 1 2 3 4 5 6 எண், 6 எண்கள் கொடுத்துருக்கு. இந்த 1 முதல் 6 எண்களை பயன்படுத்தி எத்தனை 3 இலக்க இரட்டைப்படை எண்கள், ஈவன் நம்பர்ஸ்னு சொல்லுவோம், எத்தனை இரட்டைப்படை எண்கள் இலக்கங்கள் திரும்ப வருமாறு உருவாக்கலாம். ரிப்பீட்டேஷனாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ அவங்க யூஸ் பண்ணுறது வந்து இலக்கங்கள் திரும்ப வருமாறு எத்தனை 3 இலக்க இரட்டைப்படை எண்களை உருவாக்கலாம் அப்படின்றது கேள்வி. இப்போ உனக்கு 3 இலக்க எண் வரும்போது 3 பிளேஸ் இருக்குது. எப்பயும் போல் 1வது ஸ்தானம், 10வது ஸ்தானம், 100வது ஸ்தானம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த 100வது ஸ்தானத்தில் இந்த 6 எண்களில் எது வேணால் யூஸ் பண்ணலாம். 3 இலக்க எண் வேணும். ஆனால் இரட்டைப்படைன்றதால இந்த யூனிட் பிளேஸ் இருக்குது பார்த்தியா, 1வது ஸ்தானம், அது இரட்டைப்படை என்ன இருக்கணும்னா 2 இருக்கலாம், 4 இருக்கலாம், 6 இருக்கலாம். 2ன்னு முடியலாம், 2 முடியலாம், 4ன்னு முடியலாம், அல்லது 6ன்னு முடியலாம். இது 3ல் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் யூஸ் பண்ண முடியும். அப்போ தான் அது இரட்டைப்படை என்ன இருக்கும், 2ஓ 4ஓ அல்லது 6ஓ. அப்போ ஒற்றை ஸ்தானம் 1வது ஸ்தானத்தை நம்ம 3 வழிகளை தான் யூஸ் பண்ண முடியும். 2 அல்லது 4 அல்லது 6, இது ரெண்டு நான் 3ல் ஏதாவது ஒன்று, அதனால தான் 3 வழிகள். மீதி 2 இடத்துல எந்த எண் வேணாலும் இருக்கலாம். இங்கேயும் 6ல் எது வேணால் போடலாம், இங்கேயும் 6 எண்களை எது வேணால் போடலாம். மீதி 6 எண்கள் இது, அதாவது இங்கே ஒன்று யூஸ் பண்ணிட்டா போட்ட எண்ணை திரும்பி போடலாம். அதனால இந்த 6ல் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். இங்கே 6ன்னு போட்டால் கூட இங்கே 2லையும் 6ஐயும் சேர்த்து 6ஐ யூஸ் பண்ணலாம். அதனால் ஏன்னா இங்கே இலக்கங்கள் திரும்பி வரலாம் அப்படின்ற ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க. இலக்கங்கள் திரும்பி வர்றதால இங்கே 6 பேஸ் 6ல் எது வேணால் வரும், 10வது ஸ்தானத்துலேயும் 6 எண்களில் எது வேணால் வரும். ஆனால் 1வது ஸ்தானத்தில் மட்டும் இரட்டைப்படை எண்ணுன்றதால 2 அல்லது 4 அல்லது 6 என்ற 3 எண்கள் ஏதாவது ஒன்று. அதனால் இதனுடைய வழிகள் வந்து 36, 108, எஸ் 108 எண்கள். அதாவது 3 இலக்க இரட்டைப்படை எண்கள் 1 முதல் 6 எண்களை பயன்படுத்தி 108 இலக்க எண்களை நாம் உருவாக்க முடியும் அப்படின்றது தான் இந்த கணக்கு. ஸோ இதோட நாம் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறோம். இன்னும் மேற்கொண்டு சில கணக்குகளை நான் அடுத்த வீடியோவில் போட்டு காமிக்கிறேன். Okay, thank you.